உனக்கே நீ ஆறுதல் சொல்லிக்கொள். அப்படி நீ உனக்கு நீயே ஆறுதலாக இருந்துவிட்டால் பிறரின் ஆறுதலும் அனுதாபங்களும் ஒருபோதும் உனக்கு தேவைப்படாது. அரசாங்க உதவியுடன் வீடோ மனையோ அல்லது அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு பிளாட்டோ கிடைச்சிருமா? வாங்கிடலாமா? லோன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும்? பூர்வீக சொத்துல, அம்மா வழி சொத்துல இருக்கிற இந்த சிக்கல், நீண்ட காலமாக இருக்கிற இந்த சிக்கல் தீர்ந்து போகுமா? குடும்பத்தில் நல்ல காரியம் சுபகாரியம் நடக்குமா? ஆரோக்கியமாக சுகமாக இருப்போமா? இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? கோயில் குளம் இருக்கா? ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ணி இந்த தடைகளை சிக்கல்களை சரி பண்ணிக்கலாமா? வீட்டில் குடும்பத்தில் வாழ்க்கை துணை ஒத்துழைக்க மாட்டேங்குது, வெளியில் போனால் சக ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, அம்மா வழி சொந்த பந்தம் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி போயிட்டுருக்கு, உடம்பும் ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்க மாட்டேங்குது, பேசாமல் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக நாமளே சுயமாக இருந்துக்கலாமா? இப்படியெல்லாம் பல சிந்தனைகளும் குழப்பங்களும் உணவாகட்டும் உடையாகட்டும் உறவாகட்டும் அத்தனையுமே வந்து சுயமாக சொந்தமாக நீங்களே செஞ்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நோக்கி தள்ளிக்கிட்டு இருக்குது சனீஸ்வரன். இந்த மனக்குழப்பங்களில் சிக்கல்களில் இருந்துக்கிட்டு இருக்கிற எனது அன்புக்கும் நேசத்துக்கும் உரிய கடக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது மேலான ஆதரவை தந்தருளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் வருகின்ற பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி தேதிகளில் சுகஸ்தானத்தில் நல்ல இடங்களில் சென்று கொண்டிருப்பதால் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில், கடன் வாங்குவது அல்லது கடன் கட்டுவது விஷயத்தில், வேலை விஷயத்தில், வீடு வாசல் சொத்து விஷயத்தில், உறவுகள் விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில், மன நிம்மதி விஷயத்தில், கணவன் மனைவிக்குள்ளார் நன்மைகளும் நல்லதும் சந்தோஷமும் கிடைக்கிற நாட்களாக இருக்கு. சுப காரியங்கள் நல்ல காரியங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி அடையும். வீடு, நிலம், மன, பூர்வீக சொத்து, பட்டா, பத்திரம், பேர் மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்ல பாக பிரிவினை செய்கிற விஷயத்தில் தொழில், வேலை, உத்தியோகம் அல்லது கூட்டாளிங்க, தொழில் கூட்டாளிங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல வருமானம், பொருளாதார விஷயம், வாரிசு, குழந்தைங்க விஷயம் வருகின்ற பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி நல்லதாக இருக்கும், சாதகமாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சனீஸ்வரன் இந்த வாரத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சுய சாரத்திலேயே போறதுனால மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் கிடைக்காது. காரணம், கடக ராசிக்கு கடக லக்கணத்தில் பிறந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனீஸ்வரன் தான் வாழ்க்கை துணையையும் தந்தாகணும், நண்பர்களையும் தந்தாகணும், மற்றவர்களையும் தந்தாகணும், தாய் வழி சொந்த பந்தத்தையும் தந்தாகணும். யாரு? சனீஸ்வரன் தான். அதே சனீஸ்வரன் தான் ஆரோக்கியத்தையும் தரணும், குடும்ப சுகம், குடும்ப ஒற்றுமையை தர வேண்டியது சனீஸ்வரன் தான். அந்த சனீஸ்வரன் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றப்ப கண்டிப்பா அடுத்தவர்களுடைய உதவிகள் எப்படி இருக்கும்னா, நான் செஞ்சு தந்துடுறேன், நீ என்னை நம்பு, இப்படியே சொல்ல வச்சுக்கிட்டே வந்து தகுந்த நேரத்துல சரியான நேரத்துல செஞ்சு தராம உங்களை ஏமாத்திடுவாங்க, விலகி போயிடுவாங்க, அல்லது தப்பு தப்பா செஞ்சு கொடுத்து நஷ்டத்தை உருவாக்கி போடுவாங்க. அதனால மற்றவர்களை முழுமையாக நம்பி இருக்காம சுயமா சொந்தமா உங்க முயற்சியில தான் எல்லா காரியத்தையும் முடிவு செய்யணும் செய்யணும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, கடகராசியில பிறந்துட்டாவே தனக்காக வாழாம குடும்பத்துக்காக, பிள்ளைங்களுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, தாய்க்காக, தகப்பனுக்காக, சகோதர சகோதரிக்காகவே தன்னையே அர்ப்பணிச்சுக்கிற குணம் உள்ளவர்கள் கடகராசியில் பிறந்தவர்கள். வாழ மாட்டாங்க, பிறருக்காக வாழ்றவங்க. அந்த பிறருக்காக வாழ்ற, வழிகாட்டுற, வாழ வைக்கிற இந்த குணத்தை தான் தப்பான மனிதர்கள் மிஸ்யூஸ் பண்ணி உங்களை பயன்படுத்தி, உங்களை ஏமாற்றி, உங்களை அவமானப்படுத்தி, அனாவசியமாக பேசி, அவங்க உதாசனப்படுத்தி நாலு பேர்த்துக்கு முன்னால் உங்களுடைய தகுதி தரம் தெரியாமல், தெரிஞ்சிருந்தாலும் கூட வேணுமெனே உதாசனப்படுத்துவார்கள். இந்த பிரச்சனை இந்த வாரத்திலிருந்து சனீஸ்வரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறதுனால ஆரம்பிக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வாக்குவாதம் வெளியிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, நீங்கள் இந்த வாக்குவாதங்களையும் தவிர்த்து விடுவது நல்லது. இது இந்த காலகட்டத்தில் சனீஸ்வரனால் நடக்க வேண்டியது தவிர்க்க முடியாது. கோயில் குளத்துக்கு எங்கேயாவது போய் மனசை ஆறுதல் படுத்திக்க விரும்பினா நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து மேல் மலையனூர் அங்காளம்மன் கோவில், அதே மாதிரி வக்கர காளியம்மன் கோவில், அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவலம். இவ்வளோ தூரம் என்னால் போக முடியாதுன்னு நினச்சா நீங்கள் குடியிருக்கிற ஊரில் இருந்து சனிமூல திசை வடகிழக்கு திசையில் ஆறு, குளம், ஏரி, கிணறு, குட்டை இந்த மாதிரி நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இடத்துல முனீஸ்வரன், முனியாண்டி, முனியப்பன், கருப்புசாமி, கருப்பண்ணாறு, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் மிக சிறப்பாக மிகப்பெரிய அரச மரத்திலேயோ ஆலமரத்திலேயோ இருக்கும். பழசா குப்பையும் கூலமாக தான் இருக்கும். அதை பக்கமாக தான் கொஞ்சம் சுத்தம் பண்ணி ஒழுங்குபடுத்தி சுண்ணாம்பெல்லாம் அடித்து கும்பாபிஷேகம் மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக செஞ்சுருப்பாங்க. அந்த கோயிலுக்கு அடுத்து வர ரெண்டரை வருஷங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஏப்ரல் வரைக்கும் சனீஸ்வரன் உத்திரட்டாதிலேயே போயிட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வரைக்குமே நான் சொல்கிற சனி மூலையில் இருக்கிற கருப்புசாமி, ஐயனார், முனீஸ்வரன், முனியாண்டி, பிரமனார், புடவைக்காரி இந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் போய் குப்பையும் கூலமாக இருந்தால் சுத்தம் பண்ணி சரிப்படுத்தி கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றி விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு எட்டு பேர்த்துக்கு யாருக்காவது அன்னதானம், முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் மாதிரி ஏதாவது ஒன்று சனீஸ்வரனுக்கே உண்டான பரிகாரமான அன்னதானத்தை செய்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி ஒழுங்காகி நீங்கள் நலமோடு நிலம் மன நிம்மதியோடு நிம்மதியாக தூங்குவீங்கன்னு வந்து உங்களுடைய கடுமையான உழைப்பால் நீங்கள் வளர்ந்து வரீங்க, முன்னேறி வரீங்க. இதை உங்களுடைய சொந்த பந்தத்துக்கோ நண்பர்களுக்கோ ஏற்றுக்க முடியாமல் போட்டி பொறாமையால் அவங்க கஷ்டப்படுறத நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா நீமாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கடமையை மட்டும் தவறாமல் இறைவன் மேல் பாரத்தை வைத்துவிட்டு உங்கள் கடமைகளை சரிவர செய்து வாருங்கள். உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. வடக்கு கிழக்கு திசையில வெளியூர் பயணம் ஏற்படலாம், போயிட்டு வாங்க, நல்லது தான். தங்கி வேலை பார்க்குற மாதிரி வரலாம், போயிட்டு வாங்க, நல்லது தான். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார எப்பொழுதும் போல வம்பு வழக்கு சண்டை கோபம் தாபம் இருக்கவே செய்யும். அதுக்காக கோச்சிக்கிட்டு தனியாலாம் போக வேணாம். கடகராசியில் பிறந்தால் வில்வாழ்க்கை துணையை தர வேண்டியது சனீஸ்வரன் தானே. சனீஸ்வரன் அப்படிதான் இருக்கும். நீங்கள் புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் பிறந்து வருகின்ற பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நாட்களாக வந்துள்ளது. முக்கியமான காரியங்களை செஞ்சு முடிங்க. நீங்கள் பூச நட்சத்திரம் கடகராசியில பிறந்திருந்தா வருகின்ற பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி இந்த நாட்கள் பூராமே நல்ல நாட்களாக உள்ளது. நீங்கள் ஆயிலிய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்திருந்தா வருகின்ற பதி பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையும் பதினஞ்சாம் தேதி விசாலக்கிழமையும், குறிப்பாக பதினஞ்சாம் தேதி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணியிலிருந்து பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் நல்ல நாட்களாக உள்ளது. எந்த காரியத்தையும் துணிஞ்சு செய்யலாம், வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக கடகராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த பல நன்மைகள் நடக்கும்.
ஆனால் அடுத்தவரின் பொறாமை குண தடைகளும் மன உளைச்சல்களும் உருவாகும். முக்கிய காரியங்களில் அந்த மாதிரி நபர்களிடம் ஆலோசனை கேட்காதீர்கள். தப்பும் தவறுமாக சொல்லிக் கொடுத்து காரியத்தை கெடுத்து விடுவார்கள். அதனால் உங்களுடைய சொந்த அறிவு, சொந்த புத்தியை மட்டுமே முடிவெடுங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.